நமசிவாய. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த ஒரு பதிவை பொறுத்த வரைக்கும் மாட்டுப் பொங்கல் தினத்திலே என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் அப்படின்ற மாதிரியான விஷயம், பொங்கல் தினத்திலே உண்டான ஒரு தினசரி செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறைகள் அப்படின்ற மாதிரியான விஷயம், இந்த இரண்டு விஷயமுமே இதில் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல வந்து நம்ம வந்து மாட்டுப் பொங்கல் அப்படின்ற மாதிரியான ஒரு நாளிலும் சரி, இந்த தை மாதம் முழுவதுமே இந்த விஷயங்களை செய்யலாம், நல்ல ஒரு பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். சனிக்கிழமை தவிர்த்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து என்னைக்கு செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சனிக்கிழமை தவிர மற்ற எந்த ஒரு நாட்களிலே செய்தாலும் பலன் தரும். அந்த என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு கடன் ரீதியான பிரச்சனைகள் ஆகட்டும், பண ரீதியான பிரச்சனைகள், அல்லது மனதில் ஏதாவது வாட்டி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள், அல்ல ஏதாவது வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு வந்து நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம், அந்த மாதிரியான எந்த ஒரு விஷயமுமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இதை வந்து சிவன் கோயிலிலோ அல்லது பழமையான பெருமாள் கோயிலிலோ செய்யலாம். இது இரண்டுமே உங்களுக்கு சிவன் கோயிலில் தேர்ந்தெடுத்தாலும் சரி, பழமையான பெருமாள் கோயில், சிவன் கோயிலும் வந்து பழமையான கோயில்களாக இருந்தால் அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. இது வந்து நேரம் அப்படின்ற மாதிரியான ஒரு குறிப்பிட்ட நேரம் கிடையாது. பகல் அல்லது ஈவினிங் எந்த டைமில் வேணாலும் செய்யலாம். பட் நீங்கள் எந்த டைமில் நீங்கள் வந்து செய்கிறீங்களோ அதையே விஷயத்தை வீட்டிலும் தொடர்ந்து செய்து வர வேண்டும். இது என்ன விஷயம் அப்படின்றத பார்க்கலாம். விளக்கேற்றக்கூடிய முறை. இந்த ஒரு விளக்கேற்றக்கூடிய முறை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தோம்னா அதீத பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். நல்லா இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நீங்கள் எந்த ஒரு கோயிலில் எடுக்கிறீங்களோ அந்த ஒரு கோயிலில் நீங்கள் வந்து ஏற்றி வைக்கக்கூடிய கோயில்களில் இருக்கக்கூடிய மொத்த பாசிட்டிவ் எனர்ஜியும் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு முறை தான் இது. ஒரு பெரிய விளக்கை எடுத்துக்கோங்க, ஒரு 40 நிமிஷம் எரியணும். அந்த மாதிரி மினிமம் வந்து ஒரு 40 மினிட்ஸ் ஆவது எரியணும்னு வச்சுக்கோங்களேன். 40 மினிட்ஸ் நீங்கள் அந்த விளக்கை ஏற்றி வைத்து விட்டு அந்த விளக்குக்கு அருகிலேயே கொஞ்சம் யுனைக்காக இருக்கிற விளக்கை வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் விளக்கேற்றுற மாதிரி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும் உங்களோட விளக்கை தேடி திரும்ப எடுத்துகிட்டு வர்றதுக்கு. அந்த எந்த ஒரு விளக்கோ அந்த விளக்கை நீங்கள் திரும்ப கொண்டு வர வேண்டும். அது எப்படி கொண்டு வர வேண்டும், என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத பார்க்கலாம். அந்த விளக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு லைனாக ஏற்றி வச்சிருக்கிற இடத்துல கொண்டு போய் வச்சுட்டு உங்களுக்கு வந்து விளக்கு மிஸ் ஆகிடுன்ற மாதிரி பயம் இருந்ததுன்னா அந்த விளக்கை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்து தனிப்பட்ட சன்னதிகள், சண்டிகேஸ்வரர் சன்னதி அல்லது வேறு ஏதாவது ஒரு தெய்வத்தின் சன்னதி, அந்த மாதிரியான சன்னதிக்கு முன்னால் அந்த விக்கிரகத்தின் மேல் வந்து சூடுபடாத மாதிரியான ஒரு நிலையிலே ஏற்றி வைத்துவிட்டு அருகிலேயே உட்கார்ந்து நீங்கள் வந்து ஜபித்து கொண்டிருக்கலாம். நீங்கள் என்ன ஜபித்து கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமசிவாய நாமம் அல்லது நாராயணாய நாமம், இது இரண்டுமே வந்து ரொம்ப சுப்பீரியராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அல்லது ஓம் பிரம்மனே நமக, ஓம் பிரம்மனே நமக, இந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலாம். எல்லா சிவன் கோயிலையும் பிரம்மன் இருப்பார். ஸோ அவர் பிரம்மனுக்காக அப்படின்னு நினச்சி நீங்கள் ஏற்றி வச்சாலும் சரி, சண்டிகேஸ்வருக்காக ஏற்றி வச்சீங்கன்னா ஓம் சண்டிகேஸ்வராய நமக என்ற ஒரு மந்திரத்தினை நீங்கள் சொல்லி வர வேண்டியது. அல்லது பொதுவாக நீங்கள் ஏற்றி வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து சிவன் கோயிலாக இருக்கும் பட்சத்தில் நமசிவாய நாமம் சொல்லி வரலாம். அல்லது நாராயணர் கோயில் ஏற்றி வைக்கும்போது நாராயண நாமம் சொல்லி வருது, அல்லது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த ஒரு மந்திரத்தினை சொல்லி வருவதும் நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். 40 நிமிஷம் அது எரியணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் எரியறதுக்கு முன்னாலே நீங்களே உங்களுக்கு வந்து சங்கல்பம் செய்து கொள்கிறீர்கள். உங்களுக்கு எந்த விஷயமாக நீங்கள் இந்த என்ன ஒரு காரியத்திற்காக இந்த ஒரு விளக்கை ஏற்றப் போகிறீர்கள் அப்படின்றது. ஸோ அந்த விளக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயமாக நீங்கள் ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டியது. ஏற்றி ஃபுல்லாக அதை வந்து முடிகிற வரைக்கும் நீங்கள் வந்து அந்த இருந்துட்டு அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நமஸ்கரிப்பது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே செய்து முடித்துவிட்டு அந்த விளக்கை என்ன பண்ணுறீங்கன்னா அது வந்து நீங்கள் வந்து மலை ஏறுற மாதிரி இருக்கணும். அந்த 40 நிமிஷத்தில் அது வந்து தானாக மலை ஏறிட்டால் ரொம்ப நல்லதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஏதாவது புஷ்பத்தை கொண்டு அந்த வந்து அக்னியை வந்து நீங்கள் அணைத்து விட்டு அந்த மிச்சம் இருக்கிற எண்ணெயை வந்து பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு விளக்குலையோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை அந்த திரியை வந்து நீங்கள் அங்கேயே போட்டுட்டு அந்த விளக்கை மட்டும் அப்படியே எடுத்துகிட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்துட வேண்டியது. வேறு எங்கேயும் போகக்கூடாது. நேராக வீட்டுக்குள்ளே வந்துடணும். கால்கள்லாம் கழுவக்கூடாது. நேராக வீட்டுக்குள்ளே வந்துடணும். வீட்டுக்குள்ளே வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உடனேயே வீட்டுக்குள்ளே வந்து உங்களுடைய தெய்வ சன்னதியின் முன்னால், அதாவது உங்களுடைய பூஜை அறையின் முன்னால் நீங்கள் அந்த விளக்கை ஏற்றி வைத்து விட வேண்டியது. அது எவ்வளோ நேரம் வேணால் எரியலாம். 5 நிமிஷம் எரிஞ்சாலும் சரி, 50 நிமிஷம் எரிந்தாலும் சரி, it makes no difference. அது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை பார்த்து விடுங்க. இது எதுக்காகனா, இந்த மாதிரி நீங்கள் என்ன விஷயத்திற்காக நீங்கள் நீண்ட நாட்களாக, நீண்ட காலங்களாக அல்லது நீண்ட வருடங்களாக நீங்கள் வந்து தவித்து கொண்டிருக்கிறீர்களோ, உங்கள் மனதை வாட்டி கொண்டிருக்கிறதோ, உங்களுக்கு மிக மிக அவசிய தேவையாக இருக்கிறதோ அந்த ஒரு விஷயம் சரி செய்வதற்காக. இப்போ உதாரணத்திற்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து மாலை ஒரு 6 மணிக்கு நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிறீங்க. 6 மணிலேருந்து 6:40 வரைக்கும் இந்த கோயிலில் இருந்துட்டு நீங்கள் 7 மணிக்கு வந்துட்டு அகைன் நீங்கள் வீட்டில் 7 மணிக்கு ஏற்றி வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் எந்த டைமில் ஏற்றி வைக்கிறீங்கிறத கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கோயிலேருந்து டேரெக்டாக நம்ம வந்து வீட்டுக்கு தான் வரப்போகிறோம். வீட்டில் வந்து நம்ம வீட்டை வந்தோடனே நம்ம வந்து விளக்கேற்றி வச்சிட போகிறோம். சுவாமி சன்னதியில் நம்ம வந்து விளக்கேற்றி வச்சிட போகிறோம். ஸோ இப்போ இன்கேஸ் வந்து பஸ்ஸிலலாம் வராங்க அப்படின்ற மாதிரி, அதாவது பொதுமக்களோட நம்ம வந்து உடல் பட்டு அந்த மாதிரி நம்மளுடைய எனர்ஜி வந்து அடுத்தவங்க மேலெல்லாம் பட்டுக்கிட்டெல்லாம் வருது அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இருந்தால் மட்டும் வீட்டில் வந்து கை கால்களை கழுவி கொண்டுங்க. முகத்தையும் கண்டிப்பான முறையில் கழுவி கொள்ளுங்கள். கொஞ்சம் தண்ணி எடுத்து தலையில் வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை செய்யுங்க. நீங்கள் வந்து டூ வீலரில் வரீங்க, உங்கள் மேலே எந்த ஒரு அதர் பீப்புள்ஸோட பாடியெல்லாம் உங்களுக்கு மேலே டச் ஆகாது. அதே மாதிரி காரில் வரீங்க, அதே இந்த மாதிரியாக எந்த ஒரு உடல் தொடுதலெல்லாம் இருக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது ப்ராப்ளம் இல்லை. அதாவது பியூராக வந்து உங்களுடைய ஃபுல் எனர்ஜியும் வந்து இதில் இருக்கணும் அப்படின்றது காரணத்துக்காக தான் சொல்கிறேன். மற்றவங்க மேலே நம்மளோட உடம்பு நம்ம மேலே பட்டா தீட்டுனோ இல்லை வந்து நெகட்டிவ் எனர்ஜி வந்துடணும் அந்த மாதிரி அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து நேராக வந்து இந்த மாதிரியான விளக்கேற்றி வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொல்கிற மாதிரி 6 மணிக்கு நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க, 7 மணிக்கு வீட்டுக்கு வந்து 7 மணிக்கு நீங்கள் வீட்டில் விளக்கேற்றுறீங்கன்னா அதே 7 மணிக்கு அடுத்து வரக்கூடிய 23 நாட்களோ அல்லது 40 நாட்களோ விளக்கேற்றி வைக்க வேண்டும். என்ன விளக்கில் நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்து வைக்கிறீங்களோ அதே விளக்கை நீங்கள் வந்து 40 நாட்களும் ஏற்றி வைக்க வேண்டும். மிக மிக அற்புதமான ரொம்ப ஒரு அதீத பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பரிகார முறைன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரியான ஒரு முறையாக இந்த ஒரு விஷயத்தை செய்து வாருங்கள். என்ன விஷயத்திற்காக நேர்ந்து கொண்டு செய்கிறீர்களோ அதே விஷயத்தை தினசரி நீங்கள் விளக்கேற்றும் போது அந்த ஒரு விஷயத்தை உங்களுடைய இஷ்ட தெய்வத்திடம் குலதெய்வத்திடம் சொல்லிவிடுங்கள். இந்த விஷயத்திற்காக இதை ஏற்றி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அல்லது நீங்கள் எந்த சன்னதிக்கு போயிருந்து எந்த சன்னதியுடைய மந்திரம் சொல்லி வந்தீர்களோ அந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் வந்து ஒரு 10 முறையோ 20 முறையோ சொல்லிட்டு நீங்கள் வந்து அந்த விஷயத்திற்காக ஏற்றுகிறேன் அப்படின்ற மாதிரியான விஷயத்திற்காக அதை சொல்லிட்டு நீங்கள் ஏற்றி வச்சுட்டா போகிறோம். தினசரி ஏற்றணும். இந்த விளக்கு தினசரி நம்மளே தான் ஏற்றணுமா? உதாரணத்திற்கு ஆண்கள் இருப்பார்கள், மாட்டுப் பொங்கலுக்கு ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. அவங்க போய் இந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்து வீட்டில் வச்சிருவாங்க. அதுக்கப்புறமும் தினசரி அவங்க ஆண்களே தான் செய்யணுமான அவசியம் கிடையாது. ஆண்கள் வந்து என்ன பண்ணலாம்னா அடுத்த நாள் காலையில் என்ன மந்திரம் சொன்னாங்களோ அந்த மந்திரத்தை ஒரு 10 தடவையோ நான் 20 தடவையோ நான் சொன்ன மாதிரியான விஷயமா சொல்லிவிட்டு அவர்கள் அவர்களுடைய வேலையை பார்க்க போய்விடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் அல்லாத அவர்களுடைய தாய்கள், தாயோ தமக்கையோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு ஏற்றி வைக்க சொல்லலாம். அவங்க அந்த டைம் மட்டும் மெயின்டைன் பண்ணணும். அந்த டைமில் அவங்க மெயின்டைன் பண்ணணும். யார் ஏற்றுறாங்களோ அவங்களே தான் 23 நாளோ 40 நாளோ ஏற்றணும் அப்படின்ற மாதிரியான அவசியம் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அதை எந்த ஒரு நபருக்காக இருக்குமோ அந்த ஒரு நபருடைய அபிலாஷைகள், அவர்களுடைய மன இது விஷயங்கள் என்ன ஒரு விஷயங்களோ அந்த விஷயங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு ஏற்றுறவங்க அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்காக ஏற்றுறோம், இந்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களை ஏற்றி வைத்தால் போதுமானது. அதே போல் இன்னொரு விஷயம் என்னன்னா, இதில் என்ன 23 நாளா 40 நாளா ரெண்டுல எதுக்கு இது மாதிரி அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ஆசை வந்து மிகப்பெரிய நாட்களாக நீங்கள் வந்து தொல்லையை சந்திச்சு கொண்டிருக்கீங்க. உங்களுக்கு வந்து தொல்லை அப்படின்னு இல்லை, ஒரு ஆசை நிறைவேறாமல் இருக்கிறது, அது கஷ்டம் வந்து முடியாமல் இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் இந்த ஒரு விஷயத்தை 40 நாட்கள் செய்யுங்கள். அல்லது திடீர்னு இருக்கக்கூடியது தான் ஒரு கண்டிப்பாக முடிந்துவிடும், நம்மளுடைய முனைப்பும் இருக்கிறது, தெய்வ அனுகிரகமும் இருந்தால் கண்டிப்பாக முடிந்துவிடும். அதுக்கு தெய்வ அனுகிரகம் வேண்டும், நமக்கு தடை இருக்கக்கூடாது, அவ்வளோதான், சிம்பிள் தான் அப்படின்ற மாதிரி இருந்தால் அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு அது சிம்பிள் தான் அப்படின்னு மனசில் பட்டுச்சுன்னா அது 23 நாட்கள் நீங்கள் ஏற்றி வைத்தால் போதுமானது. அந்த நாட்களுக்குள்ளேயே நடப்பதற்கோ அந்த நாட்களுக்குள் அது நடப்பதற்குண்டான அறிகுறிகள், சாத்தியக்கூறுகள், அதற்குண்டான தேவைகள் உங்களிடம் வந்து சேரும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. இது வந்து not only for Mattu Pongal, Mattu Pongal நாளில் இது இந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணலாம், அதற்கு ஏதுவாக இருக்கிறது. அந்த நாளில் அந்த ஒரு நாளில் நீங்கள் அதை செய்ய முடியிறவர்கள் அன்றைக்கி செய்யலாம். அல்லது அடுத்த நாள் இப்போ புதன்கிழமை போக முடிஞ்சவங்க புதன்கிழமை போகலாம், வியாழக்கிழமை போக முடிஞ்சவங்க வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைன்னு போயிட்டு வரலாம். சனிக்கிழமை மட்டும் இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க வேண்டாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இது வந்து மாட்டுப் பொங்கலுக்கான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்க. அதாவது அந்த மாட்டுப் பொங்கல் நாளிலிருந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமாக எடுத்துக்கொள்ளலாம், அல்லது நான் சொன்ன மாதிரி வேறு எந்த நாளில் செய்யக்கூடிய விஷயமாக எடுத்துக்கலாம். அடுத்தது தினசரி கொடுக்கக்கூடிய ஒரு பரிகார முறை அப்படின்ற மாதிரி, அதாவது பரிகாரங்கிறத விட வழிபாட்டு முறைன்னு நான் சொல்லுவேன். ஸோ அந்த வழிபாட்டு முறை அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொங்கல் தினத்தை அதாவது 15/1/2024 நாளன்று சிவன் கோவிலுக்கு போவது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். சிவனுடைய நாள் இந்த நாள். ஸோ சிவன் கோவிலுக்கு போவது நல்ல ஒரு பலன் தரும். நான் ஏற்கனவே இதை பற்றி கூடியிருக்கிறேன். சிங்கத்தை வந்து நீங்கள் வந்து வால்பேப்பராக வச்சுக்கலாம், அல்லது சிவனை வைத்துக் கொள்ளலாம். இது ரெண்டுமே வந்து அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். மகரிஷிகளிலே வசிஷ்ட மகரிஷியுடைய ஒரு நாள் இந்த ஒரு நாள். நீங்கள் வந்து தென்கிழக்கு பக்கமாக பார்த்து 6 முறை ஓம் வசிஷ்டாய நமக, ஓம் வசிஷ்டாய நமக என்று ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே நமஸ்கரிப்பதும் நல்ல ஒரு பலனை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். அதே போல் இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும், அதாவது 15/1/2024 நாளை பொறுத்த வரைக்கும் தென்கிழக்கு பகுதியிலே விளக்கேற்றி வைப்பதுங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். காலையிலையோ சாயங்காலமோ அல்லது ஃபுல் டைமும் எழுந்ததுனாலும் நல்ல ஒரு பலன் தரும். இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் அந்த இது வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பஞ்சபக்ஷி கலர் நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய ஒரு மணி மந்த்ரா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் வந்து money weapon, MONEY money weapon, WEAPON, money weapon அப்படிங்கிறத தொடர்ந்து சொல்லிட்டு வாங்க, நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து இந்த ஒரு நாளிலே நீங்கள் நிஷித்த முகூர்த்த மந்திரம் சொல்ல வேண்டியது வந்து ஸ்வர்ண பத்மாலயாயை நமக, ஸ்வர்ண பத்மாலயாயே நமக. ஸ்வர்ண பத்மாயேன்னு சொல்லியிருப்பீங்க, இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸ்வர்ண பத்மாயைங்கிறது வேற, ஸ்வர்ண பத்மாலயாயைங்கிறது வேற. அதாவது அர்த்தங்கள் வேறு, பெரிய மிகப்பெரிய அளவு மாற்றம் இருக்காது, பட் வார்த்தைகள் வேறு. ஸ்வர்ண பத்மாலயாயை நமக அப்படின்ற ஒரு இது மந்திரத்தினை வந்து சொல்லி வாருங்கள். கையில் குங்குமத்தை வைத்துக் கொண்டு சொல்லி வருவது நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்ததாக இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாடி ஆக்டிவேஷன் மந்த்ரா அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து பார்த்தோம்னா, வயிறு சம்பந்தமான விஷயங்கள் அல்லது வயிறுங்கிறது தான் உங்களுக்கு வந்து இந்த ஸ்டோர் ரூம் மாதிரி நம்ம சொல்லுவோம். அந்த ஸ்டோர் ரூம் வந்து க்ளீனாக இருந்ததுனா தான் எல்லா விஷயமுமே வந்து கரெக்டாக இதாக இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த வயிற்றில் கை வைத்துக் கொள்ளுங்கள், அது வயிற்றை தியானித்துக் கொள்ளுங்கள். ஹீலிங் மந்த்ரா வந்து இதுக்கு உண்டான ஒரு மந்த்ரா வந்து பவர்ஃபுல், வயிற்றை வந்து தியானித்துக் கொண்டு பவர்ஃபுல் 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 என்ற ஒரு விஷயத்தை சொல்லி வாருங்கள். அதுக்கப்புறமே கவனிங்க உங்களுடைய டைஜஷன் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே, உங்களுடைய உடம்பு எவ்வளவு லகுவாக மாறுகிறது அப்படின்ற மாதிரியான விஷயத்தையும் கண்டிப்பான முறையிலே கவனித்து பாருங்கள். நம சிவாய.